உங்கள் புது வீட்டுக்கு நீங்கள் Roof concrete போடுறீங்களா? நல்ல நாள் பார்த்துட்டிங்களா? என்ன போடணும், எப்படி போடணும், கான்கிரீட் roof construction என்னென்ன போடுவாங்க, நியூ ஹவுஸுக்கு என்ன கான்கிரீட் என்ன ரேஷியோவில் போடணும், ரூஃப் டிசைன் எப்படி போடணும், ஃப்ரேம் ஒர்க் எப்படி செட்டப் பண்ணணும், ரூஃப் ஃபீபர் பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்கும், அதில் டெக்னிக்ஸ் என்ன யூஸ் பண்ணுவாங்க, என்ன ரேஷியோ, ஃபினிஷிங் எப்படி இருக்கும், அதோட சேஃப்டி டிப்ஸ் என்னென்ன, அப்புறம் அதோட ப்ராசஸ் என்னென்ன, பேசிக்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக தெளிவாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே தெரியிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே லைக்கையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது வீடு கட்டுறாங்க அப்படின்னா ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். Roof concrete போடுறதுக்கு முன்னாடி அந்த ஆயில் இருக்குது இல்லைங்களா, பிளேட் மேலே வச்சுட்டு பிளேட் போடுறவங்க போடுவாங்க, இல்லை பாய் போடுறவங்க போடுவாங்க. அதுக்கு மேலே தான் இந்த கம்பி கட்டுவாங்க. கம்பி கட்டிட்டு அவங்க வந்து மெஷர் பண்ணி பார்ப்பாங்க, எல்லா கம்பியும் ஒரே மட்டத்தில் இருக்கா அப்படின்னு. அதுக்கு இந்த டியூப்பை யூஸ் பண்ணி தான் மெஷர் பண்ணி பார்ப்பாங்க. நான் இதுக்கு முன்னாடியே one way slab two way ஸ்லாப்னால் என்னென்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
இது வந்து ஒன் வே ஸ்லாப், ரெண்டு பக்கம் சைடில் ஷெல்டர் இது வந்து டூ வே ஸ்லாப்பு, நாலு பக்கமும் கிராங்க் அடிச்சிருக்கு, அட்டை அடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க.
அந்த வீடியோ லிங்கை கீழே அனுப்புகிறேன், டீட்டெயிலாக போய் தெரிஞ்சுக்கோங்க. ஒன் வே ஸ்லாப்னால் ரெண்டு பக்கம் பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு வெயிட் நடுவில் பேலன்ஸ் ஆகும். சிமெண்ட் நடுவில் கொட்டுனாங்க அப்படின்னா ரெண்டு பக்கம் பிடிச்சி இழுக்கும்போது அந்த வீடோட ரூஃப் வந்து தாங்கும், இழுத்து பிடிச்சி தாங்கும்.
எல்லாமே மீன் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் பத்திரமா இருக்கும்.
அதுதான் சிம்பிளாக சொன்னால் one way slab. இப்போ அந்த one way slab எந்த இடத்துல வைக்கணும், டூ வே ஸ்லாப்பு எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறத இன்ஜினியர் சொல்லுவாங்க.
ஓ, இந்த ரன்னர் என்ன முட்டை தூக்கு. அந்த இங்க பாரு,
மூணாவது ரன்னரு.
அப்படியே அந்த பீம் ஓரங்கிறதையும் கொஞ்சம் டைட் பண்ணிடு.
இப்போ இதில் என்ன பண்ணுறாங்கன்னா கீழே வந்து முட்டு கட்டியிருப்பாங்க. இப்போ ஹைட்டை மெஷர் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ரூஃப் வந்து கீழே இருக்குது, கொஞ்சம் மேலே தூக்கி நிறுத்தணுன்னா மேலேருந்து அவங்க குச்சியில் விட்டு சொல்லுவாங்க, இந்த இடத்துல இருக்க முட்டை வந்து நீங்கள் தூக்கி விடுங்க அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல இருக்க முட்டுக்கு அடியில் பேஸ் ஏதாவது ஸ்ட்ராங்காக கொடுத்து நல்லா தூக்கிடுவாங்க. அப்போ அவங்க நிற்கிற இடம் வந்து நல்லா மேலே ஏறும். இப்போ மேலே ஏறும்போது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துலையும் இப்போ வந்து அந்த குச்சி சைஸுக்கு கரெக்டாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிகிட்டே வருவாங்க. கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இருக்க முட்டை வந்து அவங்க கீழே இருக்கிறவங்க மேலே தூக்கி விட்டே இருப்பாங்க. இப்படி தான் ஓவராலாக ஒரு ரூமுக்கு 5 ரன்னர் இருக்கும். அந்த முட்டை வந்து செக் பண்ணி பார்த்து பார்த்து தூக்கி விட்டுட்டு ரூஃப் போடுறதுக்கு முன்னாடி சமப்படுத்தி செக் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கா, இப்போ இந்த இடத்துல இருக்கிற முட்டை வந்து நல்லா மேலே தூக்கி விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க கீழே இருக்கவங்க கிட்ட. அவங்க உடனே நல்லா தூக்கி விடுவாங்க. அப்போ ஹைட் ஈக்குவலுக்கு வந்துடும். அப்போ இந்த ஃப்ளோர் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
சென்டர் குச்சி திருதா, அதை கொஞ்சம் டைட் வை. கரெக்டாக புண்ண நூலை.
இப்போ அவங்க கீழே முட்டுக்கு ஒரு அடியில் ஒரு கட்டையை வச்சுட்டு தூக்கி விட்டோன்னையும் மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கயிற்றோட ஹைட்டுக்கு கரெக்டாக வந்து மேலே தூக்கிடும். அப்போ அவங்களுக்கு இந்த முட்டு ஓகே, அடுத்த முட்டுக்கு போகலாம் அப்படின்னு அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரீஷியன் வர சொல்லி அவங்களுக்கு எந்த இடத்துல சாக்கெட் வேணுமோ இல்லை ஊஞ்சல் ஆடுற கம்பி வேணுமோ அதை ஃபிக்ஸ் பண்ணிக்க சொல்லுவாங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட கேட்பாங்க, ஹால் சென்டரில் உங்களுக்கு சீலிங் கீழே இந்த இடத்துல ஹூக் வேணுமா, இந்த இடத்துல உங்களுக்கு லைட் வேணுமா, ஸ்பாட் லைட்டு எந்தெந்த இடத்துல வேணுமோ அது அந்த இடத்துல எல்லாம் ப்ரொவிஷன்ஸையும் அவங்க அந்த பாக்ஸ் செட்டப்பில் வச்சு கொடுப்பாங்க. நாம் என்ன சொல்லணும்னா அவங்க போடுற பைப்பு, அந்த ஒயரிங்க்கு பைப் வந்து யூனிபிளாஸ்டா, வாட்டர் ப்ரூஃபா, ஹெவியா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். அடுத்து இந்த கம்பி கட்டினதுக்கப்புறம் இந்த பிளாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இது பேர் ஸ்பேசர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு 5 அடிக்கு தள்ளி தள்ளி இந்த ஸ்பேசர்ஸை அடியில் வச்சிடணும். ஏன்னா அந்த கீழே இருக்க மெட்டல் பிளேட்டுக்கும் இந்த கம்பியும் நம்ம மிதிக்கும் போது அந்த கம்பியில் தான், அந்த ஸ்பேசஸில் தான் கம்பி படணும், கீழே அந்த மெட்டலில் படக்கூடாது. கான்கிரீட் போடும்போது நம்மளுக்கு திக்னஸ் அதிகமாக கிடைக்கும். இப்படி பண்ணும்போது இந்த மாதிரி க்ராஸாக வைக்கக்கூடாது.
இந்த மாதிரி கார்னர் அப்பப்போ உடஞ்சி போட்டு உடஞ்சா அதை மாற்றி விட்ருவாங்க.
அந்த ஸ்பேசர் பிளாக்ஸை நல்லா திருப்பி அந்த கம்பிக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க, அந்த இடத்துல தான் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுற மாதிரி இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். எலக்ட்ரீஷியன்ஸ் வந்து பைப் ஒர்க்கு, ஹூக்கு, அப்புறம் மெயின் கனெக்ஷன் ஒயரு, ஃபேனுக்கு போகிற ஒயரு, அது எல்லாமே இவங்க கம்பிக்கு அடியில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. கம்பி தூக்க முடியலன்னா கம்பிக்கு மேலே ஃபிக்ஸ் பண்ணி கட்டு கம்பியில் கட்டிடுவாங்க. இதுதான் ஹூக்கு சொன்னேன் இல்லைங்களா. இப்போ நம்மளுக்கு பெட்ரூமில் எங்கேயாவது ஊஞ்சல் மாட்டுற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி ஹூக் வேணும் அப்படின்னு மாட்டிக்கலாம்.
நாளைக்கு தான் போடுவாங்க.
இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த one way slab, two way slab, அப்புறம் பைப் ஒர்க்கு எல்லாமே செக் பண்ணிவிட்டு முட்டை தூக்கி விட்றதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம பூஜை போட ஆரம்பிச்சிடணும். நம்ம என்றைக்கு roof concrete போடுறோமோ நல்ல நாள் பார்த்துட்டு நல்ல நேரம் பார்த்துட்டு பூஜைக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாமே நம்ம வச்சு சாமி கும்பிட்ருவோம். ஈசானி மூலையில் சாமி கும்பிடுவோம். இது என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், வாழைப்பழம், ஒரு விளக்கு, பூ, அப்புறம் சிமெண்ட்டு கலவை, லெமனு, ஊதுபத்தி, சிம்பிளாக வச்சு மேஸ்திரியே சாமி கும்பிட்டுருவார். நம்ம கூடவே உட்காந்து இருக்கணும். சூரிய பகவானுக்கு வேண்டிட்டு நல்லபடியாக roof concrete முடியட்டும், மழை வராமல் இருக்கணும் அப்படின்ட்டு அவரே வந்து அந்த 2 சட்டி, ஃபஸ்ட்டு 2 சட்டி கலவையை குபேரன் மூலையில் கொண்டு போய் ஊற்றணும். குபேரன் மூலையில் அவரே வந்து போட்டுருவார். அங்கே கொட்டின உடனே விளக்கு அணைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
ஒரு மூட்டை சிமெண்ட்
கான்கிரீட் போடுற அன்னைக்கு மேலே 2 பேர் செக் பண்ணிக்கோங்க, கீழே 2 பேர் சிமெண்ட் மூட்டை எவ்வளோ கலவை போடுறாங்கன்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கீழே வந்து வீட்டுக்குள்ளார செக் பண்ணும்போது இந்த மாதிரி கேப் இருக்கக்கூடாது, இருந்தால் ஒழுகும், அந்த சிமெண்ட் பால் மட்டும் ஒழுகுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அட்டையை வச்சு கவர் பண்ணுவாங்க. இல்லாட்டி இந்த மாதிரி சாக்கு ஏதாவது கிடச்சிது அப்படின்னா அந்த இடத்துல வச்சு கவர் பண்ணுவாங்க. கீழே 2 பேர் பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. கொஞ்ச நேரத்துக்கு வந்து மெலிசு ஓட்டையாக இருந்தால் அந்த தண்ணி மட்டும் கீழே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சிமெண்ட் கலவையை வச்சு அவங்க வந்து அதை ஃபில், அதாவது அந்த இடத்துல வந்து ரேஷியோ அதிகப்படுத்துவாங்க, ஜல்லியோட ரேஷியோ தண்ணி இல்லாமல். அப்போ அந்த இடத்துல அது ஃபிக்ஸ் ஆகும்போது நல்லா கனமாக தாங்கிக்கும். அதில் அன்றைக்கி நல்லா வெயில் அடித்தது, நல்ல வேளை மழையே பெய்யல. நாங்கள் கீழே உட்காந்துட்டு சிமெண்ட் எவ்வளோ எடுக்கிறாங்க, ஜல்லி எவ்வளோ சட்டி எடுக்கிறாங்க அப்படிங்கிற கணக்கை கீழே 2 பேர் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். அதில் கரெக்டாக எங்களுக்கு பார்த்திங்கன்னா 111 சிமெண்ட் மூட்டை இதாயிடுச்சு. நாங்கள் ரேஷியோ பார்த்திங்கன்னா 1:1.5:3 ரேஷியோவில் போட சொன்னோம். அதாவது ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு 1.5 மூட்டை மணல், 3 மூட்டை ஜல்லி. இது வந்து மூட்டை கணக்கில் சொல்லணும்னா. இதே நாங்கள் சட்டி கணக்கில் சொல்லணும் அப்படின்னா 4 சட்டி சிமெண்ட்டு போடணும். சிமெண்ட்டு ஒருத்தர் வந்து 4 சட்டி போடுறாங்களா அப்படின்னு கணக்கு பார்த்துப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா 6 சட்டி மணல் போடணும். 6 சட்டி மணல் போடுறாங்களா நான் பார்த்துப்பேன். அப்புறம் 12 சட்டி ஜல்லி போடுறாங்களா அப்படின்னு பார்த்துப்பாங்க. ஜல்லி போடுற இடத்துல 4 பேர் இருப்பாங்க. ஒருத்தருக்கு 3 சட்டி போடணும் அப்படின்னு அவங்களுக்குள்ளாரே அவங்க கணக்கு வச்சு ஜல்லி போட்டுருவாங்க. சிமெண்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை சிமெண்ட்டு அவங்க வந்து விரித்து போட்டுருவாங்க. மணல் பார்த்திங்க அப்படின்னா 6 சட்டி மணல் போடுறாங்களா அப்படின்னு செக் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் 4 மணி நேரத்துலேயே வேலை முடிஞ்சிருச்சு. அப்புறம் நாங்கள் அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பிரியாணி வாங்கி கொடுத்துட்டோம், பார்சல் மாதிரி. அப்போ அவங்க இங்கேயே சாப்பிட்டு போயிட்டாங்க சில பேர், சில பேர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டாங்க. கான்கிரீட் போட்டு முடிச்சுட்டு ஒரு 24 ஹார்ஸ் கழித்து, ஒரு நாள் கழித்து அன்றைக்கி கான்கிரீட் போட்டு முடிச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த நாள் நீங்கள் வந்து தண்ணி விட்டுடலாம்.
நம்ம ஃபுல் மொட்டை மாடி அந்த ஏரியா ஃபுல்லுமே நம்ம வந்து ஒரு பாத்தி கட்டிட்டு போயிருப்பாங்க. அடுத்த நாளே அந்த பாத்தி ஃபுல்லாக கரையை கட்டிட்டு அந்த செங்கலால் கார்னர் எல்லாம் தண்ணியெல்லாம் கீழே விழுகாமல் இருக்கிறதுக்காக கார்னரில் செங்கலை வச்சு கட்டியிருப்பாங்க. நடுவில் ஒரு 4 பார்ட்டிஷன் மாதிரி கட்டியிருப்பாங்க. தண்ணி இங்கே எங்கே பள்ளமாக இருக்கும் மேடாக இருக்கும்னு தெரியாதனால 4 பார்ட்டிஷன் கட்டிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம தண்ணி விடும்போது எந்த பக்கம் ஃப்ளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த மாதிரி பார்ட்டிஷன் கட்டிட்டு நம்ம அடுத்த நாள் வந்து தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு 4 நாள் கழித்து தான் உங்களுக்கு குறையும். குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு அடுத்த நாள் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். பாசம் பிடிக்கிற அளவுக்கு நாங்கள் தண்ணி விட்டுட்டோம். அவங்க அப்பாவும் பிள்ளையும் நல்லாவே ஆட்டம் போட்டு விளாண்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டெய்லியும் தண்ணி விட வரேன் தண்ணி விட வரேன் அப்படின்ட்டு. குறைய குறைய நம்ம தண்ணி விட்டுக்கலாம். 4 நாளைக்கு குறையாதுன்னு சொன்னாங்க. 4 நாளைக்கு அப்புறம் தான் அது குறைய ஆரம்பிச்சது. அந்த 4 நாளுமே ஏன் குறையாது அப்படின்னா பில்டிங் வந்து அந்த சிமெண்ட் கலவைக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அது இழுத்துக்கும். அதுக்காக தான் இந்த தண்ணி விட சொல்கிறாங்களே. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது வீடு கட்டுறாங்க அப்படின்னா, ரூஃப் போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தண்ணி ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Bye bye குட்டீஸ் and cuties and families. Will meet in next video soon. Enjoy yourself.
ஏய், தொட்டு ஓடிட்டாங்க. அப்புறம் ஆடு குட்டி நான் வரவா? Out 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 out.